லாரி ஓட்டுநர்களை அரிவாளால் வெட்டி வழிப்பறி செய்த சம்பவத்தில் புதுச்சேரி ரவுடி என்கவுண்டர் செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூரில் லாரி ஓட்டுநர்களை அரிவாளால் வெட்டி தொடர்ந்து வழிப்பறியில் ஈடுபட்டு வந்த சம்பவத்தில் தொடர்புடையவர் முட்டை விஜய், வயது 19. புதுச்சேரி மாநிலத்தை சார்ந்த பிரபல ரவுடியான இவர் மீது புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் 30க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளன. முட்டை விஜயை போலீசார் வலை வீசி தேடி வந்தனர். கடலூரில் எம் புதூர் பகுதியில் பதுங்கியிருந்த ரவுடி விஜயை போலீசார் பிடிக்க முயன்றபோது அவர் அரிவாள் கொண்டு தாக்குதல் நடத்தியுள்ளார். இதில் 2 போலீசார் காயமடைந்தனர். இதனையடுத்து விஜயை சுற்றி வளைத்து பிடிக்கும் போது போலீசாரின் என்கவுண்டரில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். கடலூரில் புதுச்சேரி ரவுடி என்கவுண்டர் செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் பொதுமக்களிடம் கத்தியை காட்டி மிரட்டிய ரவுடியின் கூட்டாளிகள் இருவரை போலீசார் கைது செய்தனர். மங்கலம் காவல் நிலையத்துக்குட்பட்ட ஏம்பலம் சாலையில் உள்ள சாராயக்கடை அருகே 2 பேர் அவ்வழியாக செல்வோரை கத்தியை காட்டி மிரட்டுவதாக போலீசாருக்கு தகவல் வந்தது. இதன் அடிப்படையில் சப் இன்ஸ்பெக்டர் பெரியசாமி மற்றும் போலீசார் அங்கு விரைந்து சென்றனர். போலீசாரை கண்ட இருவரும் தப்பி ஓட முயன்றனர். அவர்களை போலீசார் மடக்கி விசாரித்தனர். அவர்கள் கரிக்கலாம்பாக்கம் விநாயகமூர்த்தி, வயது 35, ரோஸ் ஐயனார், வயது 25 என்பதும், இருவரும் பிரபல ரவுடியான ஜோசப்பின் கூட்டாளிகள் என்பதும், அவர்கள் மீது புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதிகளில் கொலை உள்ளிட்ட பல வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் தெரிய வந்தது. இருவரும் தங்களது வழக்கு செலவிற்காக பொதுமக்களிடம் கத்தியை காட்டி மிரட்டி பணம் பறிக்க முயன்றது தெரிய வந்தது. இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து 2 கத்திகளை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியிலிருந்து ECR வழியாக தமிழக பகுதிக்கு ஸ்கூட்டிகள் மது பாட்டில்கள் கடத்திய பெண்ணை போலீசார் கைது செய்தனர். கோட்டக்குப்பம் கலால் இன்ஸ்பெக்டர் மீனா தலைமையில் தலைமை காவலர்கள் செல்வம், வெங்கடேசன், பாண்டியன் ஆகியோர் கீழ்புத்துப்பட்டு பேருந்து நிறுத்தம் அருகில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது புதுச்சேரியிலிருந்து ECR வழியாக சென்னை நோக்கி சென்ற பெண்ணின் இருசக்கர வாகனத்தை நிறுத்தி போலீசார் விசாரித்தனர். இதில் அவர் முன்னுக்கு பின் முரணாக பதில் கூறவே போலீசார் அவரது பைக்கை ஆய்வு செய்தனர். அப்போது சீட்டிற்கு அருகில் 96 புதுச்சேரியிலிருந்து மது பாட்டில்கள் கடத்தி சென்றது தெரிய வந்தது. அவரிடம் போலீசார் நடத்திய தொடர் விசாரணையில் செய்யூர் தாலுகா வெள்ளம் கொண்ட அகரம் கிராமத்தை சார்ந்த பெருமாள் மகள் ரேவதி, வயது 35 என்பதும், புதுச்சேரி கனகசெட்டிக்குளம் பகுதியிலிருந்து மது பாட்டில்கள் வாங்கி சென்று தமிழக பகுதியில் கூடுதல் விலைக்கு விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் ரேவதியை கைது செய்து வழக்கு பதிவு செய்தனர். மேலும் அவரிடமிருந்து 96 மது பாட்டில்கள் மற்றும் ஆக்டிவா ஸ்கூட்டியை பறிமுதல் செய்தனர்.
புதுச்சேரி மாநிலத்தில் உரிமம் புதுப்பிக்காத 15 மதுக்கடைகளுக்கு கலால்துறை சார்பில் அதிரடியாக சீல் வைக்கப்பட்டன. புதுவை மாநிலத்தில் மதுக்கடைகளுக்கு ஆண்டுதோறும் உரிமம் வழங்கப்படுகின்றன. இதன் அடிப்படையில் கடந்த 2024ஆம் ஆண்டு 396 மதுக்கடைகளுக்கு உரிமம் வழங்கப்பட்டன. அவை 2025ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் தேதி வரை செயல்படவும் அதன் பின்பு உரிமத்தை புதுப்பிக்கவும் அறிவுறுத்தப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் புதுச்சேரி நகர் பகுதியிலும் பாகூர் உள்ளிட்ட ஊரக பகுதிகளிலும் உரிமம் பெற்றவைகளில் 381 மதுக்கடைகளின் உரிமையாளர்கள் உரிமத்தை புதுப்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. உரிமத்தை புதுப்பிக்காதவர்களுக்கு கலால்துறை சார்பில் எச்சரிக்கை நோட்டீஸ் அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் எச்சரிக்கைக்கு பிறகும் மதுக்கடைகளின் உரிமத்தை புதுப்பிக்காத கடைகளுக்கு சீலிட கலால்துறை வட்டாட்சியர் ராஜேஷ் கண்ணா அவர்கள் தலைமையிலான அதிகாரிகள் குழுவினர் நடவடிக்கை எடுத்தனர். இதன் அடிப்படையில் இதனையொட்டி கலால் உதவி ஆணையர் மேத்யூஸ் பிராங்க்லின் உத்தரவின் அடிப்படையில் தாசில்தார் ராஜேஷ் கண்ணன் தலைமையிலான ஊழியர்கள் நேற்று உரிமத்தை புதுப்பிக்காத 14 ரெஸ்டோ பார்கள் உள்ளிட்ட 15 சில்லறை மதுபான கடைகளுக்கு அதிரடியாக சீல் வைத்தனர். இந்த கடைகள் உரிமம் புதுப்பிப்பு கட்டணம் ரூபாய் 6 லட்சத்துடன் 10% அபராத கட்டணம் செலுத்தி உரிமத்தை புதுப்பித்த பின்பு திறக்க அனுமதி வழங்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் நடைபெற்று வரும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாணவர்கள் புத்தகத்தை பார்த்து தேர்வு எழுத அனுமதித்த ஆசிரியர்கள் மற்றும் கல்வித்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கல்வித்துறை இயக்குநர் அலுவலகத்தில் தமிழ் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தினர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் CBSE பாடத்திட்டம் அனைத்து அரசு பள்ளிகளிலும் நடைமுறையில் உள்ளது. இந்த பாடத்திட்டத்தில் பயின்ற மாணவ மாணவிகள் எழுதிய மாதிரி தேர்வில் 95% மாணவர்கள் படுதோல்வி அடைந்தது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் தற்போது நடைபெற்று வரும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி விகிதத்தை அதிகப்படுத்தி காட்டவும் தேர்வில் மாணவர்கள் பார்த்து எழுதும் பிட்டடித்தல் தவறான நிலையை ஆசிரியர்கள் அனுமதித்ததாக புகார் எழுந்தது. இதனை கண்டித்தும் தமிழ் உரிமை பாதுகாப்பு இயக்க மாநில தலைவர் பாவாணன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட பல்வேறு அமைப்புகளை சார்ந்த சமூக ஆர்வலர்கள் இன்று கல்வித்துறை இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி அலுவலகத்தில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்கள் ஆசிரியர்களின் தவறான செயல்களை சுட்டிக்காட்டி மாணவர்களை புத்தகத்தை பார்த்து தேர்வு எழுத அனுமதித்த ஆசிரியர்கள் மற்றும் கல்வித்துறை அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். இந்த போராட்டத்தினால் கல்வித்துறை வளாகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
புதுச்சேரியில் கட்டப்பட்டு வரும் புதிய ராஜ்நிவாஸ் கட்டுமான பணிகளை முதலமைச்சர் ரங்கசாமி நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். புதுச்சேரி நகரில் பாரதி பூங்கா எதிரே துணைநிலை ஆளுநர் மாளிகையான ராஜ்நிவாஸ் உள்ளது. சுமார் 250 ஆண்டுகள் பழமையான ராஜ்நிவாஸ் வளாகத்தில் ஆளுநர் தங்கும் அறைகள், அலுவலகம், ஆளுநர் செயலகம், அலுவலக ஊழியர்கள் குடியிருப்பு உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளன. பழமையான கட்டிடம் என்பதால் ராஜ்நிவாசின் பல அறைகள், மேற்கூரை உள்ளிட்டவை தற்போது சேதம் அடைந்துள்ளன. இதனையடுத்து தற்போதைய துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் ராஜ்நிவாஸ் அலுவலகத்தை இடமாற்றம் செய்ய அறிவுறுத்தினார். அதன்படி பழைய சாராய வடி ஆலை செயல்பட்ட இடத்தில் ராஜ்நிவாஸ் வளாகத்தை மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு கட்டிட பணிகளும் தொடங்கப்பட்டுள்ளன. இந்த கட்டிட பணிகளுக்கு ரூபாய் 13 கோடிக்கு மேல் செலவிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தற்போதுள்ள துணைநிலை ஆளுநர் மாளிகையில் உள்ள அவரது இல்லம், அலுவலகம் ஆகியவை கடற்கரையொட்டியுள்ள குடும்ப பொழுதுபோக்கு மையத்திற்கு மாற்றப்பட பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதற்காக தரைத்தளம் உள்ளிட்ட அடிப்படை பணிகளுக்கு ரூபாய் 3.88 கோடி செலவிடப்படுகிறது. கடந்த 2024ஆம் ஆண்டு செப்டம்பரில் பணிகள் பொதுப்பணித்துறையினரால் தொடங்கப்பட்டது. பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் ஏற்கனவே பலமுறை கட்டிட பணிகளை நேரில் ஆய்வு மேற்கொண்ட முதல்வர் ரங்கசாமி நேற்று நேரில் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் பணிகளை விரைந்து முடிக்குமாறு அதிகாரிகளிடம் அறிவுறுத்தினார். உப்பனாறு வாய்க்கால் மீது மேம்பாலம் அமைக்கும் பணி மூன்றாவது முறையாக துவங்கப்பட்டு தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. புதுச்சேரி நகரப் பகுதியில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் கடந்த 2010ஆம் ஆண்டு மறைமலையடிகள் சாலை, காமராஜர் சாலையை இணைக்கும் வகையில் உப்பனாறு வாய்க்கால் மீது மேம்பாலம் அமைக்கும் பணி தொடங்கப்பட்டு பாதியில் நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் மூன்றாவது முறையாக பொதுப்பணித்துறையின் மூலமாக ரூபாய் 29.25 கோடி மதிப்பீட்டில் தனியார் நிறுவனம் மூலமாக மறுகட்டமைப்பு செய்வதற்கான பணிகளை ஆளுநர் கைலாசநாதன், முதல்வர் ரங்கசாமி ஆகியோர் கடந்த மார்ச் 13ஆம் தேதி பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தனர். இதன் அடிப்படையில் காமராஜர் சாலையில் இருந்து 50 மீட்டரும் மறைமலையடிகள் சாலையிலிருந்து 50 மீட்டரும் என உப்பனாறு பாலத்துடன் சாலைகளை இணைக்கும் பணியும், பாலத்தின் இருபுறமும் 732 மீட்டர் நீளத்திற்கு தடுப்பு சுவர் அமைக்கும் பணியும் தற்போது துவங்கி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதற்காக வாய்க்காலில் அடைப்பு ஏற்பட்டு குடியிருப்பு பகுதியில் கழிவுநீர் செல்லாமல் தடுக்க மெகா சைஸ் குழாய்கள் அமைக்கப்பட்டு வருகிறது. ஆகையால் இப்பணியினை விரைந்து முடிப்பதற்கு அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். SMV Vibrance 2K25 SMV பள்ளியின் ஆண்டு விழா கொண்டாட்டம்.
மதகடிப்பட்டு புதுச்சேரி ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஒரு பகுதியான எஸ்எம்வி பள்ளியில் இரண்டாவது ஆண்டு விழா எஸ்எம்வி வைப்ரன்ஸ் 2K25 கொண்டாடப்பட்டது. ஸ்மார்ட் குரு செயலியை அறிமுகப்படுத்தியதை தொடர்ந்து பள்ளி அதன் வருடாந்திர ஆண்டு விழா கொண்டாட்டத்தை தொடங்கியது. இதன் தொடக்கமாக ஆண்டு விழாவின் தலைப்பு அறிமுகப்படுத்துதல் எஸ்எம்வி வைப்ரன்ஸ் 2K25 விழாவும் பின்னர் முக ஓவிய போட்டி மற்றும் புதையல் வேட்டையும் நடைபெற்றது. இறுதியாக ஆண்டு விழா நிகழ்ச்சியாக மதகடிப்பட்டில் உள்ள எஸ்எம்வி பள்ளி மின்விளக்குகள் நிறைந்த வளாகமாக மாறியது. இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக தக்ஷீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவரும் நிர்வாக இயக்குநருமான திரு எம் தனசேகரன், பொருளாளர் பொறியாளர் டி ராஜராஜன், இணை செயலாளர் ஆர்கிடெக்ட் எஸ் வேலாயுதம், ஸ்ரீ மணக்குள விநாயகர் அறக்கட்டளையின் உறுப்பினர்களான டாக்டர் டி நிலா பிரியதர்ஷினி, திருமதி டி கீதா, திருமதி எஸ் கவிதா, திருமதி ஆர் வைஷ்ணவி, திரு எஸ் சூரியகுமார் என அறக்கட்டளையின் அனைத்து உறுப்பினர்களையும் எஸ்எம்வி பள்ளியின் 9ஆம் வகுப்பு மாணவி ஆர் நேஹா வரவேற்றார். அடுத்ததாக ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இயக்குனர் மற்றும் முதல்வர் டாக்டர் VSK Venkatachalapathy அவர்களும் விழாவில் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தார். ஆண்டு விழா நிகழ்ச்சி சிறப்பு விருந்தினர்களால் குத்துவிளக்கேற்றி SMVECயின் முகப்பு கீதத்திற்கான பாடலுக்கு 7, 8 மற்றும் 9ஆம் வகுப்பு மாணவர்களின் போற்றுதல் நடனத்துடன் தொடங்கியது. 2024-25 ஆண்டிற்கான ஆண்டறிக்கையை முதல்வர் டாக்டர் ஆர் அனிதா சாந்தகுமார் வாசித்தார். இதில் பள்ளியானது மத்திய இடைநிலை கல்வி வாரியத்தின் இணைப்பானை பெற்றதை குறியிடப்பட்டு பேசினார். புதுச்சேரியில் 10ஆம் வகுப்பு வரையிலான முக்கிய சிறப்பு அம்சங்களுடன் உள்ள பள்ளியாக எஸ்எம்வி திகழ்கிறது என்று தனது உரையில் அவர் குறிப்பிட்டார். நிர்வாகத்தின் திறமையான வழிகாட்டுதலுக்கு நன்றி தெரிவித்து தனது தலைமை உரையை நிகழ்த்தினார். இணை செயலாளர் ஆண்டு தின செய்தியை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பொருளாளர் எஸ்எம்வி விப்ரன்ஸ் 2025 சூப்பர் ஹீரோ கருப்பொருளாகவே போட்டியை அந்த இடத்திலேயே நடத்தினார். அடுத்து வருகை பதிவில் சிறந்து விளங்கிய மாணவர்கள் மற்றும் பள்ளியின் சார்பாக நடத்தப்பட்ட போட்டிகளில் சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கு கேடயமும் பாராட்டு சான்றிதழும் வழங்கப்பட்டன. மேடையில் நடந்த இரண்டாவது நிகழ்வில் விளையாட்டிற்கான ஜெர்சியை அறிமுகம் செய்து வைக்கப்பட்டன. இது நிகழ்வின் சிறப்பு அம்சமாக இருந்தது. மேடையில் வீற்றிருந்த சிறப்பு விருந்தினர்கள் 4 குழுக்களான விளையாட்டு ஜெர்சிகளை மேடையில் அறிமுகம் செய்து வைத்தனர். ஹவுஸ் கிளாரோஸ் லாவெண்டர் ஜெர்சியை அறக்கட்டளையின் உறுப்பினர் திரு எஸ் சூரியகுமார் அவர்கள் வெளியிடவும், ஹவுஸ் IGNIS orange ஜெர்சியை பொருளாளர் பொறியாளர் டி ராஜராஜன் அவர்கள் வெளியிடவும், ஹவுஸ் ORION நீலம் ஜெர்சியை அறக்கட்டளை இணைவேந்தர் டாக்டர் நீலா பிரியதர்ஷினி அவர்கள் வெளியிடவும், ஹவுஸ் SOLIS மஞ்சள் ஜெர்சியை அறக்கட்டளை உறுப்பினர் திருமதி வைஷ்ணவி அவர்களும் வெளியிட்டனர். இறுதியாக ஆசிரியர்களுக்கான பச்சை நிற ஜெர்சியை இணை செயலாளர் ஆர்கிடெக்ட் எஸ் வேலாயுதம் அவர்கள் வெளியிட்டு சிறப்பித்தார். மாணவர்களின் நடன நிகழ்ச்சிகள் அனைத்தும் கண்கொள்ளா காட்சியாக இருந்தன. இறுதியாக நிகழ்ச்சியாக 9ஆம் வகுப்பை சார்ந்த மாணவன் ஏ சிபிச்செல்வன் நன்றி உரை கூறியதை அடுத்து தேசிய கீதத்துடன் விழாவானது இனிதே நிறைவு பெற்றது. துணை முதல்வர் திரு இமானுவேல் MJ செல்வம் அவர்கள் விழாவிற்கு வருகை தந்த விழாவானது சிறப்பாக நடைபெறுவதற்கு பெரிதும் ஒத்துழைப்பு நல்கிய பெற்றோர்கள் மற்றும் பிரமுகர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றி கூறினார். புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்ட பணிகளில் கோடிக்கணக்கில் மக்களின் வரிப்பணம் வீணடிக்கப்பட்டுள்ளதாகவும், முறைகேட்டில் ஈடுபட்ட அதிகாரிகளிடமிருந்து பணத்தை திரும்ப பெற அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி அரவிந்தர் வீதியில் இருந்து திப்ராயப்பேட்டை வரை உள்ள பிரதான கழிவுநீர் வாய்க்காலில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாக நடைபெற்று வரும் பணிகளை அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய அரசின் 50% நிதி பங்களிப்புடன் சுமார் 1800 கோடி அளவிற்கு புதுச்சேரி நகர பகுதியில் ஸ்மார்ட் சிட்டி பணிகளை செய்ய வேண்டிய அரசு அந்த திட்டத்தை முறையாக செயல்படுத்தவில்லை என்றும், அத்திட்டங்களை செயல்படுத்த வேண்டிய அதிகாரிகளின் தவறான முறைகேடான செயல்களால் குரங்கு கையில் கிடைத்த பூமாலை போன்று இந்த திட்ட பணிகள் சின்னாபின்னமாக ஆக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். பல்வேறு துறைகள் தங்களது விருப்பத்திற்கு தகுந்தாற்போல தேவையற்ற பல்வேறு பணிகளை செய்ய முன்வந்து அதில் பல முறைகேடுகளை செய்து மக்களுடைய பணத்தை வீணடித்துள்ளனர். மக்களுடைய வரிப்பணம் இத்திட்டத்தின் மூலமாக வீணடிக்கப்பட்டால் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடமிருந்து வீணடிக்கப்பட்ட பணத்தை திரும்ப பெறுவதற்கு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். திருபுவனை தொகுதியில் ரூபாய் 15,82,365 ரூபாய் மதிப்பீட்டில் புதிய மின்மாற்றியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு இயக்கி வைத்தார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை கிராமம் பெருமாள் கோவில் தெரு, பழைய ஹாஸ்பிட்டல் தெரு, செங்குந்தர் வீதி, வெங்கட நகர், ராகவேந்திரா நகர் ஆகிய பகுதிகளில் குறைந்த மின்னழுத்தம் நிலவி வந்துள்ளது. இதனை அறிந்த திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் புதிய மின்மாற்றி அமைத்து தர மின்துறை அதிகாரிக்கு கோரிக்கை விடுத்தார். இதனையடுத்து புதிய மின்மாற்றி அமைக்க ரூபாய் 15,82,365 ரூபாய் மதிப்பீட்டில் திட்டம் தயாரிக்கப்பட்டு அரசு அனுமதி பெறப்பட்டு இதற்கான வேலைகள் கடந்த வாரம் தொடங்கப்பட்டது. இதனையடுத்து புதிய மின்மாற்றி அமைப்பதற்கான அனைத்து வேலைகளும் முடிவடைந்த நிலையில் இன்று திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் புதிய 200 கிலோ மின்மாற்றியை இயக்கி வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார்.
இந்த நிகழ்ச்சியில் திருபுவனை துணை மின்நிலைய உதவி மின் பொறியாளர் பன்னீர்செல்வம், இளைநிலை மின் பொறியாளர் பழனிவேல் மற்றும் மின்துறை ஊழியர்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மீனவர் விடுதலை வேங்கைகள் இயக்க ஒருங்கிணைக்கும் பொதுக்கூட்டம் அரியாங்குப்பம் RK நகர் பகுதியில் நடைபெற்றது. இந்திய பொதுவுடைமை கட்சியை தலைமையேற்று துவக்கி வைத்து 100 ஆண்டுகள் நிறைவானதையொட்டி தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் இயக்கம் ஒருங்கிணைக்கும் மாபெரும் பொதுக்கூட்டம் அரியாங்குப்பம் ராதாகிருஷ்ண நகர் பெரியார் சிலை அருகில் அரியாங்குப்பம் வீராம்பட்டினம் முகாம் சார்பில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் இயக்க நிறுவனர் மங்கையர் செல்வன் தலைமை தாங்கினார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சலீம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ் மாநில குழு உறுப்பினர் பெருமாள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பாவாணன், திராவிட விடுதலைக் கழக மாநில தலைவர் லோக ஐயப்பன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு கருத்துரையாற்றினர். முன்னதாக இந்த விழாவில் இயக்கத்தின் மாநில அமைப்பாளர் தணிகாசலம் வரவேற்புரை நிகழ்த்தினார். தலைமை ஒருங்கிணைப்பாளர் மலையாளத்தான் நிகழ்ச்சியை நெறியாளுகை செய்தார். பொருளாளர் திருமுருகன் தொடக்க உரையாற்றினார். இணை பொதுச் செயலாளர் வெங்கடேசன் நோக்க உரையாற்றினார். விழா இறுதியில் வீராம்பட்டினம் முகாம் அமைப்பாளர் கலியவரதன் நன்றி உரையாற்றினார். மேலும் விழாவில் இயக்கத்தின் நிர்வாகிகள் சக்திவேல், பாஸ்கர், நாகராஜ், அருணாசலம், ரமேஷ், செல்வம், செந்தில்நாதன், ஞானமணி, இளங்கோவன், கார்த்திகேயன், நடராஜன் உள்ளிட்ட திரளான நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பூக்கள் வாட்ஸ்அப் குழு மெரினா கடற்கரையில் தமிழ் புத்தாண்டு சித்திரை திருவிழா நடத்தப்போவது குறித்து இரண்டாவது முறையாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அரியாங்குப்பம் மணவெளி பகுதியில் உள்ள இசைப்பூக்கள் வாட்ஸ்அப் குழு புதுச்சேரி மெரினா கடற்கரையில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 13/4/2025 அன்று மாலை 7 மணி முதல் இரவு 12 மணி வரை முதல் முறையாக ஆங்கில புத்தாண்டிற்கு இணையாக தமிழ் புத்தாண்டு தினத்தை சித்திரை திருவிழாவாக கொண்டாட உள்ளது. இந்நிகழ்ச்சியில் கில்லி, ஆடுகளம் போன்ற படங்களில் நடித்து புகழ்பெற்ற திரைப்பட நடிகர் முருகதாஸ் மற்றும் புதிய தலைமுறை மணிமாறன் ஆகியோர் கலந்து கொள்ளும் டிஜே நிகழ்ச்சிகளும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறவுள்ளன. மேலும் இந்த கொண்டாட்டத்தில் அசைவ உணவுகளும் குளிர்பானங்களும் வழங்கப்பட உள்ளன. இதற்கான நுழைவு சீட்டுகள் மெரினா கடற்கரையில் உள்ள முதல் வாயில் மற்றும் இரண்டாவது வாயிலில் உள்ள அலுவலகத்தில் ரூபாய் 1000 கட்டணம் செலுத்தி முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும் எனவும், அலுவலகம் நாள்தோறும் மதியம் 2 மணி முதல் மாலை 7 மணி வரை இயங்கும் என்றும் அதன் நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர்.
அரசு மருத்துவமனை ஊழியர்களை பணி நேரத்திற்கு முன்னதாக வர வற்புறுத்திய மருத்துவ கண்காணிப்பாளரை கண்டித்து மருத்துவமனை ஊழியர்கள் பணிகளை புறக்கணித்து உள்ளிருப்பு வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. காரைக்கால் மாவட்டம் அரசு பொது மருத்துவமனையில் செவிலியர்கள், மருந்தாளுநர்கள், உதவியாளர்கள், ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள், பரிசோதனை கூட ஊழியர்கள் உள்ளிட்ட 400க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்களுக்கு காலை 8 மணி முதல் மதியம் 2 மணி வரை, மதியம் 2 முதல் மாலை 8 மணி வரை, இரவு 8 மணி முதல் மறுநாள் காலை 8 மணி வரை என 3 பணி நேரங்கள் ஒதுக்கப்பட்டு ஊழியர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் காலை 8 மணிக்கு வரும் ஊழியர்களை 7:30 மணிக்கு வர மருத்துவ கண்காணிப்பாளர் வற்புறுத்தியதோடு 7:30க்கு முன்னதாக வராத ஊழியர்களுக்கு வருகை பதிவேட்டில் அவர்கள் இன்று பணிக்கு வரவில்லை என்று குறிப்பிட்டு இருப்பது ஊழியர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து மருத்துவ கண்காணிப்பாளரிடம் முறையிட்ட ஊழியர்களுக்கு உரிய பதில் அளிக்காததால் பணியை புறக்கணித்து உள்ளிருப்பு வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டதால் நோயாளிகள் அவதிக்குள்ளாகியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து மருத்துவமனைக்கு வெளிநோயாளிகளாக வந்திருந்த பொதுமக்கள் மருத்துவமனை ஊழியர்களுக்கு ஆதரவாக அரசு பொது மருத்துவமனை முன்பு சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகி வடிவேலு அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு மணவெளி தொகுதி தலைவர் குமரேசன் தலைமையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகியும் ஸ்ரீனிவாசா போக்குவரத்து பேருந்து உரிமையாளருமான வடிவேல் அவர்களின் 71வது பிறந்தநாளை முன்னிட்டு மணவெளி தொகுதி என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தொகுதியின் தலைவர் குமரேசன் என்கின்ற குமரவேல் தலைமையில் அவரது இல்லத்தில் கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. மேலும் நிகழ்ச்சியில் மணவெளி தொகுதியின் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தொகுதியின் நிர்வாகிகள் புருஷோத்தம்மன், கன்னியப்பன், மாசிலாமணி, திருமால், குமரன், அன்பழகன், வரத தேசிங்கன், குமாரசெல்வம் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் ஆதரவாளர்கள், தொண்டர்கள் பலர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பொன்னாடை போர்த்தி பூங்கொத்து கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்தினை தெரிவித்தனர். என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட செயலாளர் பிரபாகர் என்கின்ற வள்ளி மீன்கடை மீனவன் ஏற்பாட்டில் லாஸ்பேட்டை ஏசியா ரோட்டில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. தற்போது கோடை காலத்தை முன்னிட்டு வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதன் காரணமாக பொதுமக்கள் பல்வேறு சிரமங்களுக்கு உள்ளாகி வருகின்றனர். இதனை கருத்தில் கொண்டு சமூக சேவகர்கள், அரசியல் பிரமுகர்கள் பல்வேறு இடங்களில் பொதுமக்களுக்கு நீர்மோர் பந்தல் அமைத்து குளிர்ச்சியான பழ வகைகள் மற்றும் நீர்மோரினை வழங்கி வருகிறார்கள். இதன் ஒரு பகுதியாக லாஸ்பேட்டை ECR road, Krishna Nagar, Mavudupettai Valli மீன்கடை மீனவன் கடை அருகே காலாப்பட்டு என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட செயலாளர் பிரபாகர் என்கின்ற வள்ளி மீன்கடை மீனவன் என்பவர் தலைமையில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக என்ஆர் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் NS Jayapal கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் குளிர்ச்சியூட்டும் தர்பூசணி பழங்களை கொடுத்து நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட தலைவர் ராஜகோபால், பொதுச் செயலாளர் ராகவேந்தர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட பொறுப்பாளர்கள், துணைத் தலைவர்கள், செயலாளர்கள், துணை செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், கட்சியின் நிர்வாகிகள், என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட நிர்வாகிகள் உட்பட பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுவை மாநிலம் ரெட்டியார்பாளையம் பிரசிடென்சி மேல்நிலைப் பள்ளியின் மூலமாக நடத்தப்பட்ட நாட்டு நலப்பணி திட்ட 7 நாள் களப்பணி பயிற்சி முகாம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிகா தலைமையில் தொடங்கி வைக்கப்பட்டது. புதுவை மாநிலம் ரெட்டியார்பாளையம் பிரசிடென்சி மேல்நிலைப் பள்ளியின் மூலமாக நடத்தப்பட்ட நாட்டு நலப்பணி திட்ட 7 நாள் களப்பணி பயிற்சி முகாம் திருவண்டார்கோவில் கிராமத்தில் சிவன் கோவில் ஆலயத்தை தூய்மை செய்கின்ற பணி தொடங்கியது. இந்த நாட்டு நலப்பணி திட்ட பணியை துவக்கி வைப்பதற்காக என்ஆர் காங்கிரஸ் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிகா அவர்களும் பிரசிடென்சி பள்ளியின் தாளாளர் டாக்டர் கிஸ்ராஜ் அவர்களும் துப்புரவு பணியை துவக்கி வைத்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், இலக்கிய பேரவைத் தலைவர் தனசேகரன், தொகுதியின் தலைவர் ராஜா, பொதுச் செயலாளர் பாலு, துணைத் தலைவர் சக்திவேல், தொகுதியின் பொருளாளர் மகேந்திரன், மாநில இளைஞரணி இணை செயலாளர் ராஜா, மேற்கு மாவட்ட இணை செயலாளர் விஸ்வலிங்கம், மாநில பிரதிநிதி மணவாளன், தொகுதியின் செயலாளர் பத்மநாபன், இணை செயலாளர்கள் இளையராஜா, சபரிநாதன், இளைஞரணி தொகுதியின் தலைவர் பிரசாந்த், இளைஞரணி தொகுதியின் பொதுச் செயலாளர் ராஜேஷ், மாநில தொண்டரணி துணைத் தலைவர் ஜானி, செயற்குழு உறுப்பினர் செந்தில் அய்யனார், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் காசிநாதன், முருகையன், ராஜாராமன், இளங்கோ, இளமாறன், பிரசாந்த், ஆறுமுகம், சரவணன் மற்றும் அறங்காவல் குழு தலைவர் ராஜா, என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் திருவண்டார்கோவில் பன்னீர்செல்வம், சேகர், செட்டியார், ஏழுமலை, ராஜசேகர், ராமு, பெருமாள், பாலா, அன்பு, தென்றல், ஐயப்பன், ஊர் பிரமுகர்களும் இதில் கலந்து கொண்டனர். மாணவர்கள் கோவில் வளாகத்தை சுத்தம் செய்தனர். பின்னர் டெங்கு விழிப்புணர்வு குறித்தும் போதைப் பொருள் ஒழிப்பு குறித்தும் வாசகங்களை எழுப்பி பேரணியாக ஊரை சுற்றி வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். அரியாங்குப்பம் காக்காயன்தோப்பு அங்காளம்மன் கோவில் விழாவில் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் அன்னதானம் வழங்கினார். அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காக்காயன்தோப்பு பகுதியில் எழுந்தருளியுள்ள மேல்மலையனூர் அங்காளம்மன் ஆலயத்தில் மயான கொள்ளை விழா நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நேற்று இவ்வாலயத்தில் ரணக்களிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து விழாவில் பங்கேற்ற பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் பூச்செடிகளும் வழங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மாநில அம்மா பேரவை துணை செயலாளர் ஜீவா செய்திருந்தார். மேலும் தொகுதியின் கழக செயலாளர் ராஜா, அவைத்தலைவர் ராஜேந்திரன், வார்டு செயலாளர் பாலு, மேல் அளமைப்பு பிரதிநிதி குமரன், கழக நிர்வாகிகள் காண்டீபன், வேலு, பொன்னி, கண்ணன், மணி, வினோத், விஸ்வா, காத்தவராயன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ராமநாதபுரம் கிராமத்தில் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது. ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ராமநாதபுரம் பகுதியில் உள்ள சுடுகாட்டு பாதைக்கு 15.90 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்கப்படுகிறது. அதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் எலன் ஷர்மிளாநாதன், இளைநிலை பொறியாளர் பிரதீப்குமார் மற்றும் பாஜக முக்கிய நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். வில்லியனூர் தொகுதியை சார்ந்த மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு 3 சக்கர மோட்டார் வாகனங்களை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழங்கினார். புதுச்சேரி அரசின் சமூக நலத்துறை மூலமாக வில்லியனூர் தொகுதியை சார்ந்த மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு 3 சக்கர மோட்டார் வாகனம் மற்றும் ஏழை மணப்பெண்ணின் திருமண உதவித்தொகை பெறுவதற்கான ஆணை வழங்கும் நிகழ்ச்சி வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் மாலை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகள் 12 பேருக்கு அரசின் 3 சக்கர மோட்டார் வாகனத்தையும் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை மூலமாக வழங்கப்படும் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் மணப்பெண்ணின் திருமண உதவித்தொகை ரூபாய் 25,000த்திற்கான ஆணையை வில்லியனூர் தொகுதியை சார்ந்த 21 பயனாளிகளுக்கு வழங்கினார். இதில் சமூக நலத்துறை இணை இயக்குநர் ஆறுமுகம், சூப்ரன் திருமுருகன், அதிகாரிகள் பிரதாப், ஆனந்த், அன்பரசன் மற்றும் திமுக தொகுதியின் நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். வில்லியனூர் மாதக்கோவில் வீதியில் ரூபாய் 25 லட்சம் மதிப்பில் வாய்க்கால் அமைக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் மாதாக்கோவில் வீதி மற்றும் மார்க்கெட் வீதி ஆகிய பகுதிகளில் பொதுப்பணித்துறை சாலைகள் மற்றும் கட்டிடங்கள் தெற்கு பிரிவின் மூலமாக ரூபாய் 25,25,000 மதிப்பீட்டில் எல் மற்றும் யூ வடிவ வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி காலை வில்லியனூர் அரசு ஆரம்ப சுகாதார மறுவாழ்வு மையம் எதிரில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு வாய்க்கால் அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதில் பொதுப்பணித்துறை சாலைகள் மற்றும் கட்டிடங்கள் தெற்கு பிரிவு செயற்பொறியாளர் சந்திரமோகன், உதவி பொறியாளர் கோபி, இளநிலை பொறியாளர் நடராஜன், வில்லியனூர் லூர்து மாதா ஆலய பங்கு தந்தை ஆல்பர்ட் மற்றும் வில்லியனூர் திமுக பிரமுகர்களும் கலந்து கொண்டனர்.